அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மூன்று பழக்கம் கொண்டவர்கள் சுவர்க்கத்தினுடைய வாசனையை கூட அவர்களால் நுகர முடியாது என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் நசஈ என்ற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு மனிதர் இந்த மூன்று பழக்கங்களுக்கு அடிமையாகியிருக்கின்றாரோ, இந்த மூன்று பழக்கங்களை தனக்குள் வைத்திருக்கின்றாரோ, அவர் சுவர்க்கத்தில் பிரவேசிக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அதில் முதலாவதாக தன்னுடைய பெற்றோருக்கு நோவினை தரக்கூடிய ஒரு மனிதர், தன்னுடைய பெற்றோருக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு மனிதர் சுவர்க்கத்தில் அவர் நுழைய மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து ஏராளமான நபிமொழிகளில் நமக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதில் குறிப்பாக ஒரு சஹாபி மரண தருவாயில் இருந்தும் அவருடைய வாயில் கலிமா நசீபாகவில்லை. அதற்கு காரணம் தேடக்கூடிய சமயத்தில் அவருடைய த தாயை அவர் சரியாக கவனித்து கொள்ளாததின் காரணத்தினால்தான் அவருடைய இறுதி முடிவில் அவ்வாறு கலிமா நசீபாகவில்லை என்பதாக கூறினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சஹாபியினுடைய பெயர் அல்கமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. இது குறித்து நீண்ட ஒரு பதிவை நம்முடைய சேனலில் அப்லோடு செய்துள்ளோம். எனவே அதனை நம்முடைய டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்குகின்றோம். அதனை மறக்காமல் சென்று முழுமையாக கண்டுகொள்ளவும். எனவே இத்தகைய ஒரு செயலை விட்டும் நாம் முழுமையாக நம்மை விட்டும் அதனை தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மது அருந்துவது. மது அருந்துவதுதான் பாவத்தினுடைய ஆரம்ப நிலை என்று கூறினார்கள் நாயகம் அவர்கள். எனவே அத்தகைய ஒரு செயலை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பழக்கத்திற்கு நாம் அடிமையாக ஆகிவிடக்கூடாது. எந்த ஒரு மனிதர் மது அருந்துகிறாரோ அவருடைய தொழுகை அவருக்கு நசீபாகவில்லை. அவருக்கு எந்த ஒரு கடமையையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபூலாக்க முடியாது என்பதின் காரணத்தினால் மதுவை இஸ்லாம் வெறுக்குகிறது. மூன்றாவதாக தர்மம் கொடுத்ததை சொல்லிக் காட்டியவர், அதாவது வலது கையில் கொடுப்பது இடது கையில் தெரியக்கூடாது என்பதாக கூறுவார்கள். ஆனால் இன்றைக்கு தர்மத்தை கொடுத்துவிட்டு அதனை அதனை அனைத்து மக்களிடமும் பகிர்ந்து தன்னை பெருமையாக கருதி கொள்கின்றனர். அத்தகைய நபர்களை அல்லாஹ் ஜல்ல தஆலா வெறுக்குகின்றான். அத்தகைய நபர்களின் மீது அல்லாஹ் கோபப்படுகின்றான். எனவே தர்மத்தை ரகசியமாக கொடுக்க வேண்டும், தர்மத்தை இஹ்லாசோடு கொடுக்க வேண்டும், மன தூய்மையோடு கொடுக்க வேண்டும் என்பதே இஸ்லாம் விரும்புகின்றது. அல்லாஹும் அதையே விரும்புகின்றான். அத்தகைய நபர்களாக நாம் மாற வேண்டும். தர்மத்தை சொல்லி காட்டக்கூடிய நபர்களாக நாம் ஆகிவிடக்கூடாது. இத்தகைய நபர்களை அல்லாஹ் சுவர்க்கத்தில் பிரவேசிக்க விடமாட்டான் என்பதனால் இந்த மூன்று பழக்கத்தை விட்டும் நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.